அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு வாழ்ந்து காட்டுவோம் இந்த தலைப்பிலே ஒரு நிகழ்ச்சியை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இதற்கு நான் கொடுக்கின்ற தலைப்பு நல்ல பையன், Good Boy. ஒரு ஆலயம் இருந்தது. அந்த ஆலயத்துக்கு அருகாமையிலேயே அகலமான ஒரு பிளே கிரவுண்ட் இருந்தது. அந்த பிளே கிரவுண்டுக்கு அருகாமையிலே அந்த ஆலயத்துக்கு சொந்தமான வீடுகள் இருந்தன. அந்த ஆலயத்தினுடைய உறுப்பினர்கள், அங்கத்தினர்கள் அந்த வீடுகளிலே வசித்தார்கள். அவர்கள் அந்த ஆலயத்திற்கு அந்த வீட்டிற்குரிய வாடகையை கொடுத்து வந்தார்கள். ஒரு நாள் பள்ளிக்கூடங்களுக்கு விடுமுறை. பள்ளிக்கூடங்களுக்கு விடுமுறை என்று சொன்னபோதே நாம் யோசிக்கலாம், பள்ளியிலே படிக்கக்கூடிய அந்த பிள்ளைகள் காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் உணவை கூட சாப்பிட வேண்டும் என்று சொல்லி யோசிக்காமல் கடும் வெயிலாக இருந்தாலும் கூட விளையாடுவார்கள். பொதுவாக இப்பொழுது எல்லோரும் விரும்பி விளையாடக்கூடிய ஒரு விளையாட்டு கிரிக்கெட். எனவே அன்றைக்கு பள்ளிக்கூடம் விடுமுறை விட்டதினாலே பிள்ளைகள் அந்த பிளே கிரவுண்டுக்கு வந்து கிரிக்கெட் விளையாண்டார்கள். பத்து பிள்ளைகள் விளையாண்டார்கள். அப்படி விளையாடும் போது அந்த பந்தை வேகமாக அடித்த காரணத்தினாலே பக்கத்திலே இருந்த அந்த வீடுகளிலே இருந்த ஒரு வீட்டில் கண்ணாடி ஜன்னல் உடைந்து போனது. தூள் தூளாக உடைந்து போய்விட்டது வேகமாக அடித்ததினாலே. அப்பொழுது அந்த வீட்டிலே இருந்த அந்த சகோதரன், அவருடைய பெயர் இருதயராஜ், அதை பார்த்தார். பார்த்து ஜன்னல் உடைந்து போனதை கண்டபோது கிரிக்கெட் விளையாடுகின்ற அவர்கள்தான் அந்த பந்தினாலே உடைத்திருக்கிறார்கள் சொல்லி கையிலே ஒரு குச்சி எடுத்துக்கொண்டு கோபத்தோடு வேகமாக பிளே கிரவுண்டை நோக்கி வருகிறார். அப்பொழுது அவரை பார்த்த மாணவர்கள், கிரிக்கெட் விளையாண்ட அந்த மாணவர்கள் தங்களை அடிப்பதற்காக கோபத்தோடு வருகிறார். ஏனென்றால் இந்த பந்து தான் அவருடைய ஜன்னல் கதவை உடைத்து போயிருக்கிறது, ஆகையினாலே நம்மைத்தான் அடிக்க வருகிறான்னு சொல்லி எல்லாரும் ஓடி போனார்கள்.
எல்லாரும் ஓடி போன போது அந்த பந்தை வேகமாக அடித்தானே அந்த பையன் மட்டும் அங்கேயே நிற்கிறான். இருதயராஜ் கோபத்தோடு குச்சியோடு வருகிறார். அவருக்கு அந்த எல்லோரும் ஓடி போன போது ஒருவன் மட்டும் இருந்ததை பார்த்தபோது ஆச்சரியமாக இருந்தது. அடிப்பதற்காக கோபத்தோடு வந்தவர் கையில இருந்த குச்சியை கீழே போட்டு விட்டார், அடிக்கவில்லை. அப்போது ஓடி போகாமல் இருந்த அந்த பையனை பார்த்து கேட்டார், எல்லா பிள்ளைகளும் ஓடி போனார்களே, நீ மட்டும் ஏன் ஓடி போகவில்லை? நான் குச்சியோடு கோபத்தோடு வருகிறேன் என்பதை நீ பார்த்தாய் அல்லவா? ஏன் அவர்களைப் போல நீ ஓடி போகவில்லை என்று சொல்லி அவனிடத்தில் கேட்டார். அப்போது அவன் அந்த இருதயராஜ் என்ற அந்த வீட்டுக்கு சொந்தக்காரரை பார்த்து சொன்னான், ஐயா, என்னுடைய பெயர் ஜோசப். நான் ஆலயத்திற்கு செல்லும்போது சண்டே ஸ்கூல் வகுப்பிற்கு போவேன். அப்படி போன போது என்னுடைய சண்டே ஸ்கூல் டீச்சர் ஒரு முறை எங்களுக்கு பாடம் சொல்லும்போது பைபிளிலிருந்து ஒரு வசனத்தை சொல்லி அதன் அடிப்படையில் பல காரியங்களை எங்களுக்கு சொன்னார். நீதிமொழிகள் புத்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை வாசித்தார். பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான் என்று சொல்லி எங்களுக்கு பல காரியங்களை சொல்லி, வாழ்க்கையில நாம் தவறு செய்யும் போது அது மறைக்காமல் அதை வெளிப்படையாக தவற்றை அறிக்கை செய்து அதை விட்டுவிட வேண்டும் என்று சொல்லி எங்களிடத்தில் சொன்னார். எனவே நான் அடித்த பந்து தான் வேகமாக உங்களுடைய வீட்டு ஜன்னலுக்கு அந்த கண்ணாடியை உடைத்து போட்டது என்று சொல்லி எனக்கு தெரியும். நான் தான் அதற்கு காரணம் என்று சொல்லி நான் அறிந்து, எல்லோரும் ஓடிப்போன போது நீங்கள் குச்சியோடும் கோபத்தோடும் வந்ததை நான் பார்த்தேன். நிச்சயமாக அடிப்பீர்கள் என்று சொல்லி எனக்கும் தெரியும். நானும் ஓடி போகலாம் என்று சொல்லி கூட நான் நினைத்தேன். ஆனால் என்னால் ஓட முடியவில்லை. ஏனென்றால் எனக்கு ஒரு காலகட்டத்தில் சண்டே ஸ்கூல் டீச்சர் எங்களுக்கு சொன்ன அந்த பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனுக்கு தான் இரக்கம் கிடைக்கும் என்று சொன்னாரே, அந்த காரியம் என்னுடைய மனதிலே வந்தது. எனவே என்னால் ஓட முடியவில்லை, நான் நின்று விட்டேன். நீங்கள் வந்தால் உங்களிடத்திலே நான் செய்த இந்த தவறை சொல்லி மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பதற்காகவே நின்றேன். நான் தான் அந்த பந்தை வேகமாக அடித்தேன். நான் அடித்த பந்தினாலே தான் உங்களுடைய வீட்டு ஜன்னல் அது உடைந்து போனது. எனவே அந்த தவறுக்கு நான் தான் பொறுப்பாளி. நான் வேண்டுமென்று செய்யவில்லை. விளையாடும் போது அப்படியாக வேகமாக அடித்து விட்டேன். அது ஜன்னல் கதவை உடைத்து விட்டது. அதற்காக நான் வருத்தப்படுகிறேன். என்னை நீங்கள் மன்னித்து விடுங்கள். இனிமேல் நான் விளையாடும் போது நிதானமாக விளையாட நான் முயற்சிக்கிறேன் என்று சொல்லி அவன் சொன்னான். இதை கேட்ட அந்த வீட்டுக்கு சொந்தக்காரர் இருதயராஜ் நெகிழ்ந்து போனார். இந்த சின்ன வயதில் எல்லோரும் ஓடும்போது தானும் ஓட வேண்டும் என்று சொல்லி நினைக்காமல் எப்போதோ சண்டே ஸ்கூல் டீச்சர் சொன்ன அந்த செய்தியை நினைவுபடுத்தி ஓடாமல் இருந்து செய்த அந்த தவறுக்காக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று நின்றானே என்று சொல்லி அவர் மிகுந்த சந்தோஷப்பட்டு அவனை அடிப்பதற்கு பதிலாக தன்னுடைய கையினாலே அப்படியே அணைத்து கொண்டார். அணைத்து கொண்டே சொன்னார், அவனுடைய முதுகை தட்டி கொண்டு, தம்பி ஜோசப், நான் உன்னை உண்மையாகவே மெச்சுகிறேன், பாராட்டுகிறேன். இந்த சின்ன வயதில் இப்படிப்பட்ட உயர்ந்த குணம் உனக்குள்ளாக இருப்பது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. என்றைக்கோ சண்டே ஸ்கூலிலே படித்த அந்த காரியத்தை நீ மறக்காமல் நினைவுபடுத்தி அந்த சண்டே ஸ்கூல் டீச்சர் சொன்ன அந்த கருத்தின்படி வாழ வேண்டும் என்று தீர்மானித்து இன்றைக்கு அதை வாழ்ந்தே காட்டியிருக்கிறாய். நீ நல்ல பையன். இன்றைக்கு நீ நல்ல பையனாக இருக்கிறாய். இதே எண்ணத்தோடு நீ வளரும் போதும் இருக்க வேண்டும் என்று நான் உன்னை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு நீ நல்ல பையன், வளரும்போது நல்ல மனிதனாகவும் இருக்க வேண்டும் என்று உன்னை நான் வாழ்த்துகின்றேன். பலர் தங்களுடைய கருத்துக்களை வாயினாலே பேசுவார்கள், சொல்லுவார்கள். பலர் தங்களுடைய கருத்துக்களை தங்களுடைய எழுத்துக்களாலே எழுதி காட்டுவார்கள். ஆனால் நீயோ உன்னுடைய நினைப்பை, உன்னுடைய வாழ்க்கையை பேசி அல்ல, எழுதி அல்ல, வாழ்ந்து காட்டியிருக்கிறாய். வாழ்ந்து காட்டின ஒரு நல்ல பையன். உன்னை மெச்சுகிறேன், உன்னை பாராட்டுகிறேன். எதிர்காலத்தில் நீ உயர்ந்த நிலைக்கு உயர்த்தப்படுவாய் என்று சொல்லி நான் உண்மையாகவே நம்புகிறேன். அதற்காக நான் உனக்காக ஆண்டவரிடத்தில் மன்றாடுவேன் என்று சொல்லி அவனை வாழ்த்தினார். அன்பான சகோதர சகோதரிகளே, உண்மையாகவே நம்முடைய கருத்துக்களை நாம் வாயினால் பேசுகிறோம், நம்முடைய கருத்துக்களை நாம் எழுதுகின்றோம், நூலாக எழுதி காட்டுகின்றோம், நல்லதுதான். ஆனால் நாம் மனதிலே வைத்திருக்கிற அந்த கருத்தை பேசுவதனால் மட்டுமல்ல, எழுதுவதனால் மட்டுமல்ல, வாழ்ந்தே காட்டுவோம் என்று சொன்னால் அது மிகச்சிறப்புக்குரியதாக, மற்றவர்களால் அங்கீகரிக்கப்படக்கூடிய, பாராட்டப்படக்கூடிய ஒரு வாழ்க்கையாக அது நம்மை எதிர்காலத்தில் உயர்த்தி ஆசீர்வதிக்கும். எனவே வாழ்ந்து காட்டுவோம். வாழ்ந்து காட்டின அந்த நல்ல பையனை போல நாமும் வாழ்ந்து காட்டுவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார்.